வணக்கம். வீடியோஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. பிஸியாக இருந்துட்டேன். இன்னைக்கு வித்தியாசமாக ஏதாவது பண்ணுவோமேன்னு சொல்லி யோசிக்கும்போது சமீபத்தில் என்னோ எனக்கு என்னோடய நண்பர் கொடுத்த பரிசுகளை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா வந்து ஒரு ஒரு கிழமை ஆச்சு. அவர் வந்து எனக்கு பிடிச்ச புத்தகங்கள் என்ன என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விசாரிச்சுட்டே இருந்தார். திடீர்னு ஒரு நாள் வந்து எதிர்பார்க்காத சமயத்தில் அந்த புத்தகங்களை கொண்டாந்து எனக்கு பரிசாக தந்துட்டார். இப்போ அந்த விதத்தில் அந்த புத்தகங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் முக்கியமான சின்ன சின்ன விஷயங்களை எனக்கு தந்திருக்கிறாரு. அது என்னென்னன்றதையும் பார்க்கலாம். எனக்கு வந்து ஹாரி பாட்டர் பிடிக்குங்கிறதுனால இந்த ஹாரி பாட்டர் சம்மந்தமாக எனக்கு ஒரு புக் மார்க் தந்திருந்தார். ஹாரி பாட்டர் சம்மந்தமாக எனக்கு வந்து என்ன கிடைச்சாலும் அதை விடக்கூடாதுன்னு நினச்சிருவேன். பென்னாக இருக்கட்டும், வாண்டாக இருக்கட்டும், அந்த தீமில் என்ன இருந்தாலும் அதை நான் வாங்கி வீட்டில் குமிச்சு வச்சிடணும். அந்த புக்கு படித்ததுலேருந்து, அந்த புத்தகத்தை படித்த, அந்த படம் பார்த்ததுலேருந்து எனக்கு அது அது சம்மந்தமான எது கிடைச்சாலுமே அதை வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும். அப்போ அந்த விதத்தில் எனக்கு இந்த புக் மார்க் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ரொம்ப நாள் வச்சு பாவிக்கக்கூடிய விதத்தில் தான் அது இதே இருக்குது. அதனால் இதை ரொம்ப பத்திரமா வச்சுருக்கணும்னு நான் நினச்சிருக்கேன். அப்புறம் இது ஒன்று. அப்புறம் வந்து அதே தீமில் ஹாக்வார்ட்ஸ் எக்ஸ்பிரஸோட அந்த அந்த நேம் போட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த புக்கு, இந்த நோட் புக். இது ஏற்கனவே கொஞ்சம் ரெண்டு மூணு நோட் புக் எழுதி முடிக்கிற தருவாயில் தான் இருக்குது. அந்த விதத்தில் எனக்கு இந்த ஒரு நோட் புக் கிடைச்சது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷப்பட்டேன் நான். தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதே போல் இன்னொரு நோட் புக்கு, இதுவும் நல்லா இருக்குது. இது ஒரு நோட் புக்கு. எப்பப்போ நான் ஏதாவது எழுதிட்டே இருப்பேங்கிறதுனால இது எனக்கு தந்திருக்கிறாரு. இது ஒரு நோட் புக்கு. அப்புறம் இன்னொரு ஒரு பாக்கெட் சைஸுக்கு ஒரு நோட் புக்கு, ஒரு ஒரு லெதர் டைப் நோட் புக் ஒன்று. இது ரொம்ப ரொம்ப எனக்கு எனக்கு தந்ததுலேயே ரொம்ப பிடிச்ச ஒரு நோட் புக்குன்னு சொன்னால் இதை விட எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுவும் ரொம்ப பிடிச்சிருந்ததுக்குன்னா இதை விட ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ரொம்ப காம்பேக்டாக எல்லா இடமும் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. எனக்கு அந்த ஒரு ஃபோன் கையில் ஒரு ஃபோன் வச்சு வச்சுக்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு எப் நிறைய நான் ட்ராவல் பண்ணும்போது நிறைய கணக்கு எழுதிக்கணும், நிறைய தோன்ற விஷயங்கள் எழுதணும், பார்க்குற விஷயங்களை சின்னதாக நான் வந்து டூடுல் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால கூட இதை நான் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய விதத்தில், உபயோகப்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த நோட் புக் இருக்குது. அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப இது பிடிச்சிருந்துச்சி எனக்கு இது. இது ஒன்று. அப்புறம் அப்புறம் இப்போ புக்ஸுக்கு வரலாம். புக்ஸில் வந்து எனக்கு நான் ரொம்ப நாள் வாசிக்கணும்னு ஆசைப்பட்ட புத்தகங்கள் இது. எனக்கு என்ன மாதிரியான புத்தகங்கள் கிடச்சிருக்குன்னா, நான் ரொம்ப நாள் வாசிக்கணும்னு ஆசை ஆசைப்பட்ட புத்தகம். அதே நேரம் வந்து நான் பார்த்தாலும் அந்த கடையில் இது அப்புறம் வாங்கலாம், இன்னொரு டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு வந்துடுவேன். ஏன்னா கொஞ்சம் சில நேரம் அது காஸ்ட்லியாக இருக்கும். அந்த விதத்தில் எனக்கு இந்த லார்ட் ஆஃப் the ring இந்த புக்கு, இந்த மூணு புக்கு எனக்கு ட்ரிலாஜி புக் வந்து எனக்கு கிடச்சிருந்துச்சி. படமாக பார்த்ததுக்கு என்ன, இந்த புத்தகத்தை ஒரு நாள் அதை வாசிச்சிடணும், வாசித்து பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்து வச்சுட்டே இருந்தேன். அதை பற்றி நிறைய பேர் பேசும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். ஹாரி பாட்டர் ஹாரி பாட்டர் படித்து முடித்ததுக்கு பிறகு இந்த இதை ஸ்டார்ட் பண்ணணுன்னு சொல்லி யோசித்து வச்சுருந்தேன். அந்த விதத்தில் எனக்கு இந்த புக்கு எனக்கு கிடச்சிது. அப்புறம் இந்த ரே பிராட்பரி இவரோட நான் வந்து ரொம்ப பெரிய ஃபேன். இவரோட இந்த இல்லுஸ்ட்ரேட்டட் மேன் இந்த புக்கு வந்து நான் படித்து முடித்ததுக்கு பிறகு ஃபேரனைட் என்ற Fahrenheit four hundred four hundred and fifty one இந்த புக்கை நான் படிக்கணும்னு நினச்சி வச்சுருந்தேன். அந்த விதத்தில் இந்த புக்கும் எனக்கு கிடச்சிது. ரொம்ப ஆசைப்பட்டு வாசி வாசிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட புத்தகங்களில் ஒன்று இதுவும் ஒன்று. ஸோ இதுவும் எனக்கு கிடச்சிது, ரொம்ப சந்தோஷம். இந்த ரைட்டரை பற்றி நான் முக்கியமாக பேசணும். நான் இந்த இந்த இல்லுஸ்ட்ரேட்டட் மேன் புக்கை பற்றி நான் பேசணும்னு நான் நினச்சிருக்கேன். அதை பற்றின ஒரு வீடியோவும் நான் ஒரு நாள் போடுவேன். அடுத்து எனக்கு இந்த ஸ்டீஃபன் கிங்கோட ஒரு புக்கு நான் படிச்சுட்டே இருந்தேன். அந்த புக்கு வந்து த ஸ்டாண்டுன்னு சொல்லி இந்த புக்கு நான் வந்து இதில் படிச்சுட்டு இருந்தேன், கிண்டிலில் வச்சு படிச்சுட்டு இருந்தேன். ஆனாலும் அது ரொம்ப பெருசுங்கிறதுனால கிண்டிலில் வச்சு ரீட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ அதனால் இந்த புக்கு எனக்கு கிடச்சிது ரொம்ப ரொம்ப ஒரு ரிலீஃபாக இருந்துச்சு. ஏன்னா இந்த புத்தகத்தை நான் வந்து அதில் படிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப ஒரு என்னமோ தெரியாது, எல்லாத்தையுமே கிண்டிலில் வாசிக்க முடியாது, பிடிஎஃப்பில் வாசிச்சுட்ருக்க முடியாது. அப்போ அது அதுக்கு ஒரு உதாரணம் வந்து இந்த புத்தகம். இப்போ இது ஒரு ஒரு ஹார்ட் கவர் பேக்காக வந்து ஒரு புக்காக படிக்கிற, ஒரு ஃபிசிக்கல் புக்காக படிக்கிறதுக்கு தான் நான் அதை விரும்புவேன். அப்போ அந்த விதத்தில் இந்த இந்த இப்போ நான் காட்டின எல்லா புத்தகத்துல முக்கியமாக வந்து இந்த லார்ட் ஆஃப் the ரிங்கும் இந்த ஸ்டாண்டுன்ற இந்த புக்குமே வந்து ஃபிசிக்கலாக வச்சு வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இது ஒரு இந்த கதை இந்த இந்த இதை வச்சு சீரீஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். படம் வந்துருச்சா இல்லையான்னு தெரியாது. சீரீஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சீரீஸாக படமாக ஏதோ ஒன்று இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பார்த்த மாதிரி ஞாபகம் ட்ரெய்லர். ஆனால் வந்து இந்த வந்து ஒரு இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டீஃபன் கிங்கோட ஒரு முக்கியமான புத்தகங்களில் இதுவும் ஒன்று. அது ஒரு ஒரு லேப்ல இருந்து ஒரு வைரஸ் வந்து ரிலீஸ் ஆனால் ரிலீஸ் ஆகி அதை வந்து ஒரு ஒரு டவுனை தாக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கதை. கேட்குறது ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப ஒரு சஸ்பென்ஃபுல்லாக ஒரு ஒரு திகிலோடு எழுதியிருக்கிற ஒரு புத்தகத்தில் ஒன்று இது ஒன்று தான் இது ஸ்டீஃபன் கிங்கோட. ஸோ இதையும் நான் படித்து முடிக்கணும். இது ஒன்று. அப்புறம் மார்க் ட்வைனோட மார்க் ட்வைனோட புக், இவரை புத் இவரை பற்றின இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவரோட புத்தகங்கள் வாசிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஒரு அமெரிக்கன் ரைட்டர். இவரோட புத்தகங்களை வந்து ஸ்கூல்ஸில் கூட ஒரு பாட புத்தகமாக கூட வந்து, அதாவது லிட்ரேச்சர் சம்மந்தமான பாடம் எடுக்கும்போது இவரோட இவரோட புத்தகங்களையும் கூட வாசி வாசிக்க சொல்லுவான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த விதத்தில் எனக்கு இவரோட முக்கியமான ஒரு புத்தகம் வந்து எனக்கு வாசிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், Huckleberry and Tom Sawyer. So இந்த புத்தகத்தை நான் இதெல்லாம் கிட்டத்தட்ட இதெல்லாம் வாங்குவேனே நான் நினச்சி பார்க்கல. இதெல்லாம் கிடை கிடைக்குமே எதிர்பார்க்கல, கிடைச்சிருச்சு. ஆ இதெல்லாம் இதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இந்த புக்கு வந்து ஹார்ட் பேக் கிடைக்காது. இந்த மாதிரி ஹார்ட் பேக் புக்கெல்லாமே வந்து என்னது எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அந்த விதத்தில் எனக்கு இது கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஹக்கிள் பேக் ஹக்கிள் பெரி ஃபின் இந்த புத்தகமும் இந்த டாம் சேவியர்ன்ற இந்த ரெண்டு புக்குமே வந்து மார்க் ட்வைனோட ரொம்ப முக்கியமான புத்தகங்களில் ஒரு அட்வென்ச்சர் புத்தகங்களில் க புத்தகமாக கருதப்படுது. இந்த இது ரெண்டையும் வாசிச்சுட்டு தான் மற்றதையும் வாசிக்கணும். இப்போல்லாம் வந்து இந்த இந்த தீமில் இந்த ரொம்ப மினிமல் மினிமலிஸ்டிக்காக இந்த தீமில் தான் இப்போ நிறைய புத்தகங்கள் வருது.
அந்த விதத்தில் இந்த புக்கு பார்த்தேன், எனது ஒடிசி அந்த புத்த அந்த கதையை வந்து இவர் கிறிஸ்டோபர் நோலன் வந்து புக் படம் எடுக்க போகிறாருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பென்குயினோட எடிஷனில் வந்து அந்த புத்தகம் விட்டுருக்காங்க. அந்த அந்த எடிஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு தீமில் வந்து அந்த புக் அடிச்சிருந்தாங்க. அப்போ இந்த புக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. வாசிக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபாண்ட்டில் வந்து ரொம்ப சின்னதாக இல்லாமல் ஒரு வாசிக்கக்கூடிய ஒரு ஃபாண்ட்டில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒன்று. அப்புறம் வந்து டாம் சேவியர் டிடெக்டிவ், இது இது எனக்கு கொஞ்சம் புதுசாக இருக்குது. அதுவும் டாம் சேவியர் டிடெக்டிவ், இதையும் பார்க்கணும். அப்புறம் வந்து the Prince and the Pauper, இந்த புக்ஸ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது இது அப்புறம் தான் டாம் சேவியர் இந்த ஒரு புக்கு, இது ஒன்று. மிஸ்டீரியஸ் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், இந்த மிஸ்டீரியஸ் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இதுவும் நல்லா இருக்குது. இதுவும் படிக்கணும்னு நினச்ச ஒரு புத்தகம் தான். இது ஒரு புத்தகம். அப்புறம் கிங் ஆர்த்தர்ஸ் கோட்னு சொல்லி இதுவும் ரொம்ப முக்கியமான புத்தகம். ஸோ இந்த புத்தகத்துக்கு எல்லாமே மொத்தமாக ஒரு கலெக்ஷனாக வந்து மார்க் ட்வைனோட கலெக்ஷனாக வந்து இந்த இந்த இதுவும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் இதிலே போட்டுடலாம். இது ஒரு புக்கு. இன்னொரு முக்கியமான கலெக்ஷனை வந்து நான் காட்டணும்னு நினச்சிருக்கேன், அதையும் காட்டுறேன். அந்த புத்தகம் வந்து ரேர், கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அவர் யாருன்னா ஹெச்பி லவ் கிராஃப்ட், ஹாவர்ட் பிலிப்ஸ்னு சொல்லி. அந்த ஹெச்பி லவ் கிராஃப்டோட புத்தகங்கள் இருக்கு இல்லையா, அந்த புத்தகம் வந்து ஸ்ரீலங்காவில் கிடைக்கவே கிடைக்காது. அந்த விதத்தில் எனக்கு இந்த புக்கு கிடைக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவரோட கலெக்ஷன், இந்த கலெக்ஷன் வந்து இவரோட புத்தகங்கள் எப்படிப்பட்டதுன்னா, இவரோட எழுத்து நம்ம இந்த ஹெச்பி லவ் கிராஃப்டை பற்றின, அதாவது அவரை மையப்படுத்தி எழுதின பல புத்தகங்கள், அவரோட கதையை வ அவரோட கதைகளோட இன்ஸ்பிரேஷனாக வச்சு நிறைய புத்தகங்கள் வந்திருக்குது, நிறைய படங்கள் வந்திருக்குது. அதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டால் காஸ்மிக் ஹாரர். எனக்கு இந்த காஸ்மிக் ஹாரர் சம்மந்தப்பட்ட புத்தகங்களாக இருக்கட்டும், படங்களாக இருக்கட்டும், கதைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதுக்கு அது காஸ்மிக் ஹாரர்னா எப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம வந்து பேயை பார்த்து பயப்படலாம். பயப்படுறதுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அது நமக்கு இதுதான் பயப்படுத்துது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியப்படும் போது நம்ம எல்லா அந்த விதத்தில் நம்ம ரொம்ப அலர்ட்டாக இருப்போம். அதை எதிர்க்கிறதுக்கு நமக்கு ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம ஏதோ ஒன்று நமக்கு பயன்படும். அதை எதிர்க்கிறதுக்கு நமக்கு தைரியம் இருக்கும். ஆனால் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் சந்திக்காத ஒன்று, நம்மளை இன் இதுதான் நம்மளை பயன்படு பயன் பயமுறுத்துது, நம்மளை வந்து அச்சுறுத்துது அப்படிங்கிறது என்னன்னே அது புரிஞ்சிக்க முடியாத ஒரு என்டிட்டி, ஒரு ஒரு விஷயம் வந்து நம்மளை பயமுறுத்தும் போது அது எப்படியான ஒரு உணர்வை தரும். அது பேயும் இல்லை, பிசாசும் இல்லை, மனுஷங்க இல்லை, அது ஏலியன்ஸுன்னு சொல்லவும் இயலாது, ஏலியன்ஸாகவும் இருக்கலாம். அப்படி அப்படிங்கிற ஒரு விதத்தில் இருக்கும்போது மனுஷன் எதை தான் பார்த்து பயப்படுவான்? அப்படி ப இது வரைக்கும் பார்க்காத ஒன்றா பார்த்து பயப்படும் போது அது எப்படியான ஒரு உணர்வை தரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமான ஒரு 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 ஹொரர் தான் அது. ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ஜேர்னர் தான் இந்த காஸ்மிக் ஹொரர். இந்த இதை அறிமுகப்படுத்தினவர் தான் இந்த ஹெச்பி லவ்கிராஃப்ட். இவரோட புத்தகங்கள் தான் இந்த புத்தகம். இந்த இந்த சொல்கிறது இந்த கலெக்ஷனோட இதே ரொம்ப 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 நல்லா இருக்குது. அதுதான் அதில் இருக்க ரொம்ப ஒரு முக்கியமானது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு புத்தகம் என்னன்னு கேட்டால் அது the mountains of madness and other stories. இந்த மவுண்டெயின் ஆஃப் மேட்னஸ் இந்த புத்தகம் வந்து ஹெச்பி லவ் கிராஃப்டோட ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு புத்தகம். இது ரொம்ப நான் பிடிஎஃப்ல படித்து முடிச்சிட்டேன். பட் இருந்தாலும் இதை வந்து ஃபிசிக்கலாக படிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட ஒரு புத்தகத்தில் ஒன்று தான் இது. இந்த கதைகளை நான் வந்து இப்போ சொல்ல விரும்பலை. ஆனாலும் வந்து மேலோட்டமாக சொல்லப்போனால் நம்ம அந்த நம்ம நம்மளை ஒருத்தர் ஒருத்தர் நம்பிக்கை வைக்க முடியாத அளவு தூரத்துக்கு ஒரு விஷயம் வந்து கைமீறி போகும்போது அது எப்படியான விளைவுகளை ஏற்படுத்தும். அதே நேரம் வந்து நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதை பார்த்து பயப்படுறது அப்படிங்கிறது தெரியாமல் போகிறதுக்கு போகிறதோட ஒரு விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான முதல் படி இப்போ ஒரு ஸ்டெப்பை வந்து காட்டினது வந்து இவர் தான். இந்த புத்தகத்துலேருந்து தான் நான் யாராக இருந்தாலும் ஆரம்பிக்கலாம். இந்த ஹெச்பி லவ் கிராஃப்டோட அவரை பற்றின அவரோட எழுத்தோட எப் தாக்கம் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு முதலாவது படிக்க வேண்டிய புத்தகத்தை வந்து நான் இது தான் சொல்லுவேன், the mountains of madness. நீங்கள் யாரா யாராவது இந்த திங் படம் நைன்டீன் எயிட்டிஸில் வந்த படம் நினைக்கிறேன், செவன்டீஸ் எயிட்டிஸ், அந்த திங் படம் வந்து வந்து ஹெச்பி லவ் கிராஃப்டோட அதை அடியொட்டி தான் எடுத்த மாதிரியான ஒரு படம் தான் அது. அவரோட ஸ்டோரிஸை பேஸ் பண்ணி அவரோட அவருக்குன்னு ஒரு தீம் இருக்கும் இல்லையா, அவரோட வழிமுறைகள், அவர் கையாளுற விஷயங்களை எடுத்து வச்சு எடுத்த விஷயந்தான் அந்த இந்த திங்குன்ற படம். கிட்டத்தட்ட அந்த ஒரு அந்த மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கதை தான் இந்த the mountain of madness. இது ஒன்று. அப்புறம் stories of the call of Cthulhu. The call of கத்தூலுங்கிறது வந்து அருமையாக இருக்குது. இந்த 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 ஆர்ட் கவரோட இந்த தீமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கால் ஆஃப் கத்தூலு, இந்த கத்தூலுங்கிறதுன்றது ஒரு ஏன்ஷியன்ட் க்ரீச்சர். இந்த உலகத்தில் வந்து சாதாரணமான மனிதர்களாலேயோ சாதாரணமாகவே அதை பா ரொம்ப பார்க்க முடியாத ஒரு ஒரு மிருகங்களில் ஒன்று தான் அந்த கத்தூலு. இதை வந்து மனிதர்களால் நேரடியாக கண்ணால் வந்து பார்க்க முடியாது. அதே நேரம் வந்து அது அதோட உருவத்தை வந்து புரிஞ்சு கொள்வது ரொம்ப கஷ்டம். அதை பார்க்க அதை பார்க்குற நேரம் வந்து அவங்களோட மனம் பிறழ்ந்துடும். அவங்க ஒரு நிலையில் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. அந்தளவு தூரத்துக்கு ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு மிருகம் தான் அந்த கத்தூலு. அதனால் அதை அடிப்படையாக வச்சு தான் இன்றைக்கி இன்றைக்கி பல இந்த கத்தூலுங்கிறதே இன்றைக்கும் உண்மையிலே உண்மையிலே இப்படி ஒரு ஒன்று இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இந்த மனித இனம் என்னாகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு கேள்வியை ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு ஒரு வித்தியாசமான மிருகம்தான் இந்த கத்தூலு. இது ரொம்ப ரொம்ப ஆழ்கட ஆழ்கடலில் வாழ்கிறதாக ஒரு ஐதீகத்தை ஏற்படுத்தின ஒரு கதை தான் இந்த கால் ஆஃப் கத்தூலு. இது ஒரு புத்தகம். அப்புறம் இந்த டன்விச் ஒரர்.
இந்த டன்விச் ஹாரருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். ஸோ இந்த புக்கு நான் படிச்சுட்டேன், ஆனாலும் இதை படிக்கணும். இந்த புக்கு நான் வந்து பிடிஎஃப்பில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இப்போ இதை ஃபிசிக்கலாக கிடச்சது, இது படிக்கணும். The story stories of Dreamland, இது ஒரு புத்தகம். அதுக்கு பிறகு ராண்டால்ஃப் கார்ட்டர் டேல்ஸ், இது ஒரு புத்தகம். அப்புறம் மெக்காபி டேல்ஸ், இது ஒரு புத்தகம். ஸோ இந்த புத்தகம் எல்லாமே வந்து படிக்க வேண்டிய புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி நான் கேள்விப்படலை, ஆனாலும் இதை வாசிக்க வேண்டிய புத்தகம் தான் இதில் இதில் கலெக்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு இது. முக்கியமாக இந்த ஸ்டோரிஸ் ஆஃப் கத்தூலு, இந்த ரெண்டாவது புத்தகம் வந்து நான் இதை சொல்லுவேன், இதை படிச்சுட்டு இதை படிக்கலான்னு கூட சொல்லுவேன். அப்புறம் இன்னொரு புத்தகம் இருக்குது, ஹாரர்ஸ் ஆஃப் இன்ஸ்மவுத்தா, இன்ஸ்மவுத்துன்ற ஒரு புக்கு. இப்போ இப்போ நம்ம ஹாரி பாட்டரை பொறுத்த வரைக்குமே வந்து ஹாக்வர்ட்ஸுங்கிற ஒரு ஸ்கூலும் சரி, அந்த அந்த இடம் அந்த இடம்ங்கிறது எப்படி ஒரு ஒரு மாயமான ஒரு இடமோ அதே மாதிரி லண்டனை பொறுத்த வரைக்கும் இந்த இன்ஸ்மவுத் அப்படிங்கிறது டிசி காமிக்ஸில் கோத்தம் சிட்டி, அப்புறம் சென்ட்ரல் சிட்டி, இதெல்லாமே வந்து எப்படி ஒரு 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 காமிக்கலாக ஏற்படுத்தின உலகமோ அதே மாதிரி வந்து ஹெச்பி லவ் கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்மவுத்துங்கிற இந்த ஷேடோ ஓவர் the Innsmouth அப்படிங்கிற அந்த புத்தகம் வந்து ரொம்ப முக்கியமான புத்தகம். அந்த புத்தகத்தில் இந்த இன்ஸ்மவுத்துங்கிற ஒரு நகரம் வரும். அந்த நகரத்தை வச்சு மையப்படுத்தின எழுதின அந்த புத்தகத்தையுமே கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகமாக நான் கருதுவேன். பட் அந்த புத்தகம் இதில் இல்லை, இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை அந்த புத்தகத்தையும் இருக்கா வாங்கியிருக்கணும். இது ஒரு புத்தகம். அப்போ இப்போ அன்பாக்சிங் இவ்வளோ தான். இன்னும் கொஞ்சம் புத்தகங்கள் வர இருக்குது, அதையும் நான் ஒரு நாள் வந்து அன்ஸ் அன்பாக்ஸ் கா பண்ணி காட்டுவேன். முக்கியமாக இந்த புத்தகம் எல்லாத்தையும் நான் படிச்சுட்டு இந்த ஒவ்வொரு புத்தகமாக நான் வந்து அதை பற்றின நான் ஒரு ஒரு அனுபவ அனுபவத்தை பகிர்ற மாதிரியான வீடியோக்களை வந்து நான் போடுவேன். ஸோ அந்த விதத்தில் எனக்கு இந்த இந்த எல்லா புத்தகமுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகங்களாகவே எனக்கு வந்து சேர்ந்ததில் ரொம்ப சந்தோஷம். அதை கொடுத்த அந்த நண்பருக்கும் நான் நன்றியை தெரிவித்து சொ கொள்கிறேன். அவர் பேர் சொல்ல சொல்ல வேணாம்னு சொன்னதுனால நான் சொல்லலை.
அவ்வளோதான் இப்போதைக்கு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.